அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் Karunai அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளி வடிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பு பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்ம லாபத்தை காலமுள்ள போதே அறிந்து அடைய வேண்டும். ஆன்ம லாபம் என்பது எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்கூடும். பேரானந்த பெருநிலையில் ஆறாவது பாடலில் மேல் வளர் திருச்சிற்றம்பலத்தை ஓங்கும் மெய் அறிவு ஆனந்த விளக்கமே, கால் வளர் கனலே, கனல் வளர் கதிரே, கதிர் நடு வளர்கின்ற சுவையே, ஆளுறும் உபசாந்த பரவெளிக்கு அப் பரவெளிக்கு அப்பால் அரசாள்கின்ற அரசே, பாலுறும் உள்ளத்தை இனித்திட எனக்கே பழுத்த பேரானந்த பழமே என பாடலை பதிவு செய்கின்றார். கால் வளர் கனலே, கனல் வளர் கதிரே, கதிர் நடு வளர்கின்ற சுவையே. ஒரு செடி வளர கரு, அதாவது விதை தேவை. அதன் உள் ஒளி உள்ளது. விதை நெல்லை வெயிலில் காய வச்சு பக்குவமாக வைத்து பூச்சி அடிக்காமல் வேப்ப புண்ணாக்கு போட்டு கிராமங்களில் பாதுகாப்பார்கள். மண்ணில் விதைத்து நீர்விட முளைக்கும். முளைத்து ஒளியால் வளரும். ஒளியால் வளர காற்று துணை புரியும். அப்போதான் மகரந்த சர்க்கை ஏற்பட்டு பூ பிஞ்சாகி காய் கனியாகி கனி மீ கனியின் உள் மீண்டும் கொட்டை, கொட்டை உள் ஒளி. அதுபோல் நாம் பூமியில் பிறந்து வளர்ந்து சம்பாதித்து திருமணமாகி குழந்தை பெற்று அவர்களுக்கு திருமணம் செய்து பேரன் பார்த்து அவனுக்கு திருமணம் பார்த்து அவன் குழந்தை பார்த்து இறப்பது வாழ்க்கை அல்ல. கால் என்பது காற்று, காற்று என்பது மனம், மனம் என்பது நினைப்பு, நினைப்பு என்பது எண்ணம், எண்ணம் என்பது செயல். இந்த செயல் தன்னோரிடம் தன்னோ தன்னோரிடத்து மட்டும் காட்டிய அன்பு அன்பு செயலை எல்லோரிடத்தும் காட்டும்போது அருளாகிறது. இந்த அருள் சூரிய ஒளியை ஒரு குவிலன்ஸ் மூலம் ஒரு தாளில் பதிக்கும் பொழுது அது பற்றி எரிகிறது. அதுபோல் எண்ணத்தை இடைவிடாது ஜிவகாருண்யம் செய்து புருவமத்தியில் பறைக்கும் புருவமத்தியில் பதிக்கும் பொழுது புருவமத்தி ஆன்ம பிரகாசமடைகிறது. ஆன்ம நெகிழ நெகிழ ஆன்ம ஒளி அடைந்து அது மேலும் வளர்கிறது. இதுதான் கால் வளர் கனலே.
இதனை அகவல் வரி ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நாலில் வேதமும் ஆகமும் விரிவும் பரம்பர நாதமும் கடந்த ஞானமை கனலே என்பார் சர்க்குரு. சாக்கிரதை விழிப்பு நிலை, மனம் வேலை செய்யும், புறக்காட்சி மனதில் ஆன்மா வழியாக மனதின் வழியாக ஆன்மாவில் பதியும். சொப்பனம் பதிந்தவை உறங்கும் போது கனவாக பிரதிபலிக்கும். சுளுத்தி ஆழ்ந்த உறக்கம், மன அற்று உறங்கு மன உணர்வற்று இருக்கும். ஆனால் எறும்பு மேலே ஊறும்போது கை தட்டிவிடும். துரியம் விழித்திருப்போம், ஆனால் மனம் நின்றுவிடும், எதை பற்றியும் எண்ணாது. இதை சர்க்குரு தூங்காத தூக்கத்தில் தூக்கிய பாதம் என்பார். ஆக இந்த இடத்தில் மெல்லிய சங்கு ஓசை கேட்கும் என்பார்கள். மேலும் தயவு கூட கூட இந்த துரியம் துரியாதீத போகும். இங்கு ததநாதம் கேட்கும். இது திருவையாறு ஐயாரப்பர் கோவில் இன்றும் வழிபாட்டு நேரத்தில் இந்த தசவாதங்களை வாசிக்கின்றனர். இது கடந்து போகின்ற போது ஜீவதயவால் புருவ மத்தியில் சிறு ஒளி தோன்றும். இது விந்து. விந்து என்பது ஒளி. இந்த ஒளி தவம் கூட கூட பேரொளியாக காட்சி தெரியும், காட்சி தந்து மறையும். இது பரவிந்து. திருக்கதவும் திறந்து திரையெனும் மறைப்பு நீங்கி திரு அருளாம் பெருஞ்சோதி திருவுரு காட்டாயோ என்பார். இது காட்சித்தான். இன்னும் தயவுடன் கூடிய தவம் கூட கூட கோவிலில் மணிக்கதவு மூலஸ்தானம் உள்ளே போட்டிருப்பார்கள். தஞ்சாவூருக்கு அருகில் உள்ள திட்டை குருபகவான் கோயிலில் இந்த மதிக்கணி மணிக்கதவு வெளியே தெரியும்படி போட்டுள்ளார்கள். ஆனால் இந்த கதவு புருவ மத்தியில் உள்ளது. பெருஞ்சோதி பார்க்க திரை ஏழு. கண், காமம், கோபம், மோகம், லோபம், மதம், மாச்சரியம், கொலை. இந்த ஏழு திரை நீங்கி மணிக்கதவும் திறக்கு திறக்கணும் என்றால் மறைப்பு நீங்கணும். மறைப்பு என்பது ஆணவம், கண்மம், மாயை, மாமாயை, அறியாமை எனும் துரோதாயி. மணிக்கதவும் திறவாயோ மறைப்பைகளெல்லாம் தவிர்த்தே மாற்றறியா பொன்னொழி காட்டாயோ என்பார். இதுவும் காட்சி பொருள்தான். அவாறுத்து நின்று ஆண்டவரிடத்து அன்பும் உயிர்கள்பால் தயவும் மட்டும் கொண்டு ஆகாரம் அரை, மைத்துனம் வீஸ் மைத்துனம் வீசம், தூக்கம் அரைக்கால், பயம் பூஜ்ஜியமாக நின்றால் புருவமத்தியில் உள்ளொளி கலக்கும். உரைமனம் கடந்த திருவருட் பேரொளி கலந்தே ஓட்டாத பெரும்போகம் ஓங்கி உறும். இப்போ சி எனும் ஆன்ம ஒளியும் வா எனும் செயல்பட்ட தயவு ஒளியும் கூடும்போது சிவதுரியம் தாண்டி ஆணிப்பழம் போக சர்க்குரு துணை புரிவார். அப்பாவுக்கு மகன் செயல் அப்பாவுக்கு மகன் செயல் செயல்பாடு பிடித்துவிட்டால் மகன் செயலனைத்தையும் அருள்ஒளியால் காண ஒருமை உணர்வுடன் பாடுபட்டு உள்ளான் என்ற நம்பிக்கை வந்தவுடன் அவரின் உடைமையாக்குவார். உடைமை என்பது தன்னை விட்டு பிரியாத கைகால் போன்றது. இதற்கு முன் சிவதுரியம் வரை நம் ஜீவதயவுடன் கூடிய தயவு நிலை இப்போது சர்க்குரு துணை புரிவார். இப்போ சர்க்குரு சாகா கலைநிலை எப்படி தலைக்கும்? சாகா கல்வியின் தரம் என்ன? சாகா வரம் தருவதற்காக அறிபவை எல்லாம் அறிவித்து ஜீவகாருண்யத்தால் கல்லாய மனம் கரைய குறைய பொன்னொழி கூடும். பொன்னொழி கூட கூட உரைமனம் கடந்து பெருவொளியில் உள்ள ஆன்மா நெகிழ நெகிழ ஈரமும் அன்பும் கொண்டு இன்னருள் பெற தகுதியானவன் என கேட்பவையெல்லாம் கேட்கச் செய்தவர். முன்பு கூறிய நாதம் பரநாதம் பின் காண்பவையெல்லாம் காட்டுவித்து சிறு ஒளி விந்து பரவிந்து பேரொளி திரைவிலகி பொன்னொழி மறைப்பு நுங்கி உள்ளொளி கலந்து செய்பவையெல்லாம் செய்வித்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ என்னென்னவெல்லாம் சாத்திய நிலை செய்ய முடியுமோ அவை அனைத்தையும் செய்து தந்து உண்பவையெல்லாம் உண்ணுவித்து என்னை ஏறா நிலைமைசை ஏற்றியது தயவு. என்னுடைய முதற் சாதனம், அதாவது வழி பாதை. கருணையான கருணையானதினாலே, அதாவது உரைநடை பகுதி நானூற்றி எழுபத்தி மூணாம் பக்கத்தில் பேருபதேசத்தில் இத்தருணம் ஆண்டவர் என்னை எல்லாவற்றையும் நீக்கி எல்லோரும் மேலான இன்பத்தை அடையும் பொருட்டு முடிவான இன்ப அனுபவ அனுபவத்திற்கு சாதகம் தயவு, சகாயம் தயவினால் அவர் அடைந்து இன்ப அனுபவ நிலை. திரு அருள் என்றும் அழியாத நிலைத்த இறைவனின் தயவு. மகா வாக்கிய திருமந்திரம் எல்லா மந்திரங்களுக்கும் மேலான மிகப்பெரிய சொற்சுடர் உடைய அழியாத மந்திரம். தமதை உண்மையை வெளிப்பட காட்டும். எப்படி காட்டும்? சர்க்குரு கூறும் முதல் சட்டமாகிய அகவினத்தராகி தன் இல்லற கடமை சரிவர முடித்து இல்லறம் நடத்தும் போது அறமீறாது பொருளீட்டி திட்டமிட்டு தன் தேவை போக எஞ்சிய பொருளில் தன் தக் தன் தரத்திற்கு தக்கவாறு ஜிவகாருண்யமெனும் பசித்துன்பம் நீக்குதலை நீக்குதலோ அல்லது நியதி ஆகாரமோ ஆகாமிய ஆகாரமோ கொடுக்க கொடுக்க குணம் மாறும். குணம் மாற மாற அடக்கம் தன்னில் கூடும். கூட கூட ஒழுக்கம் நாம் தினசரி செய்யும் செயல் திட்டமிடலுடன் பரோபகாரம் செய்ய செய்ய கடவுளை வழிபட மனம் கரையும். ஜிவகாருண்யம் செய்ய செய்ய கல்லாய மனம் கரைந்து பொன்னொழி கூடும். தேக மாற்றம்தான் பொன்னொழி. தேக மாற்றம் அடைய ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளிதரும் ஆக்கையும் ஆக்கமும் அருள்வார். தான் செய்த பரோபகாரம் சமரச சுத்த சன்மார்க்கம் என்பது அனுபவம். இந்நிலை எட்டியவுடன் காட்டின் ஐக்கியமாகிய எண்ணம் தயவு செயல்புரிய ஒன்று இரண்டு என்னும் பேத உணர்வு நீங்கி தலை எது கால் எது இடம் எது வளம் எது விதிரெது கதிரெது இருளெது ஒளியது இந்த எட்டை பற்றி நாம் தயவால் அறிய அறிய ஜீவனில் ஜீவனில் உணர்வு நுட்பமாகி அருள் எது பொருள் எது தாங்கல் எது விடுதல் எது ஏங்கல் எது சலித்தல் எது உறவு எது பகைவு எது இந்த எட்டும் அறிவால் அறியும் போது என்ன அலை இறைவனிடத்து அன்பும் உயிர்கள்பால் தயவும் கொண்டு பரோபகாரச் செயலும் நம் சிறுமையை எண்ணி இறைவனின் பெருமையை அறிய நாம் நம் உள் தேட ஆன்ம நெகிழும். நெகிழ நெகிழ கண்களில் நீர் பெருகி ஒவ்வொரு மயிர்கால் தோறும் வடியும். நாம் எதை பற்றி அறியும் ஆசை இல்லாது இறைவனிடத்த அன்பும் உயிர்கள்பால் தயவும் இதை நாம் கடைசி வரை கடைபிடித்து கொள்வது கொள்கையாக்கி செயல்பட நோவாது நோன்பு தானே காரியப்படும். உயிருக்கு உபகாரம் செய்ய செய்ய உயிர் பொருள் உபகார சக்தியால் நனவு, சொப்பனம், சுளுத்தி, துரியம், துரியாதீதம், சிவதுரியம் வரை காப்பாற்றும். இதுவரை சமயம் பார்த்து மண்ணில் விழுந்த விதை போன்று இருந்து முளைக்கும். இப்போ குருதுரியம் போகும்போது சர்க்குரு நிராசை ஆக்கிவிடுவார். ஜீவகாருண்யத்தால் பக்தி, பக்தியால் அடக்கம், அடக்கத்தால் ஒழுக்கம், ஒழுக்கத்தால் தவம் கைகூடும். இப்போ புறத்தில் ஜீவகாருண்ய செயல் புரிய புரிய அகத்தில் எட்டும் ரெண்டும் ஆன்மா, ஆன்மாவில் இறைவனை காண வேண்டும். நம் அனுபவம் தயவு கூட கூட சிறுஒளி தோன்றி மறையும். பின் நாதம் நம் தலையில் நாம் கேட்பது மெல்லிய ஓசை. இன்னும் தயவு கூட கூட தசநாதம் கேட்கும். வானம் தலை மயில் ஆடும்போது தயவாட் கண்கலங்கி கண்கலங்கி மயில் குயில் சத்தம் கேட்பது. அக்கு இரண்டு கண் புருவமத்தி அக்கச்சி. இவ்வளவு நிலையும் கால் வளர் கடல் நிலை. கால் என்பது காற்றின் இயக்கம், ஜீவகாருண்ய செயல்பாடு. அந்த செயலால் சுத்த உஷ்ணம் உண்டாகும். கனல் வளர் கதிரே மகாமந்திர வாக்கத்தை எனக்கு வெளியிட்ட வண்ணம் எனது மெய்யறிவின் கண் அனுபவத்தில் எழுந்த உண்மை அறிவு அனுபவ இன்பம். மேலே கூறியபடி தயவு பெருக பெருக சுத்த உஷ்ணத்தால் கண்புருவ பூட்டு திறந்தால், கதவு திறந்தால் திரைமறைப்பு நீங்கிவிட்டது. காமம், கோபம், மோகம், புலோபம், மதம், மாச்சரியம், கொலை ஏழு மறைப்பும் நீங்கிவிட்டது. புருவமத்தியில் மனமாகிய கண்ணாடி தூய்மை பெற்றாதால் பெருஞ்சோதி காண்போம். திருக்கதவும் திறவாயோ திரைகளெல்லாம் தவிர்த்தே திருவருளாம் பெருஞ்சோதி திருவுருவு காட்டாயோ. மணிக்கதவும் திறவாயோ மறைப்பையெல்லாம் தவிர்த்தே மாற்றறியா பொன்னொழி நின் வடிவது காட்டாயோ. இரண்டுமே மனமாகிய கண்ணாடியில் புருவமத்தில் காட்சி பொருள்தான். இந்த நிலை நிழல் விழாது பார்க்கலாம், பிடிபடும். கதிர் நடு விளங்குகின்ற சுவையே. மடலெல்லாம் மூளை மலர்ந்திட அமுதம் உடலெல்லாம் ஊற்றெடுத்து ஓடி நின்றுமிட கதிர்நலம் என்னிரு கண்களில் கொடுத்தே அதிசயமேற்றனும் அருட்பெருஞ்சோதி. அருள் ஒளி என் தனி அறிவில் நின் விரித்தே அருள் நெறி விளக்கணம் அருட்பெருஞ்சோதி. ஆக தயவு கூட கூட பறை ஒளி நாத ஒளி என் மன பதியில் பரிந்து புருவமத்தில் விரித்தே நாதம் பரநாதம் அரசு ஏற்றது அருட்பெருஞ்சோதி. அழியும் உடம்பை அழியாமை ஆக்கும் வகை முதற்படி. இப்போ மதிமண்டலத்து அமுதம் வாயாரை உண்டே உள்நாக்கு வழியாக சொட்ட சொட்ட பதிமண்டலத்து அரசர் பண்ண புருவ மத்தியில் நிதி பெருஞ்செல்வம் நவநேயமாக்கம். அண்டத்தில் நாலு ஒளி, பிண்டத்தில் நாலு ஒளி, பரநாதம் பரணவிந்து கூட ஆக பரதுரிய நிலை பத்தாவது நிலை அகரமாகி எஞ்சான் உடலில் ஆன்மாவில் உள்ள இறைவனை காணும் நிலை. யா இரண்டு கண் கண்ணோட்டம் பெற்று உயிர்கருணையால் அன்பு புருவமத்தியில் தவத்தால் கூடுவது. ஆர் ஆளுறும் உபசாந்த பரவெளிக்கு மேல் அப்பால் அரசாளுகின்ற அரசே. ஆளுறும் புகழ்ந்து பேசப்படும் உபசாந்த பரவெளி மௌன நிலை ஒளி கூடிய நிலை. பரம்பரவெளியை பகர்பரவெளியில் அறந்தர அமைத்த அருட்பெருஞ்சோதி என்பார். பெருவெளி அதனை பெரும்சுகவெளியில் அருளுற அமைத்த அருட்பெருஞ்சோதி என்பார். அதாவது படிக்கும் மாணவன் ஒருவன்தான், தான் பெறும் படிப்பின் பட்டங்கள் பல. அதுபோல ஒளி ஒன்றுதான். தன்னுடைய அனுபவத்துக்கேற்றற்போல் ஒளி மாறுபடுகிறது. அதுபோல் பரமாச சுரூபராகி அனாதியாகிய இறைவர் உள்ளார், ஒளிவடிவாய் உள்ளார். அவரை போல் காற்றும் அனாதி, அணுக்களும் அனாதி. இந்த அணுக்கள் அகங்காரம் உள்ளடக்கிய ஆன்ம அணு வாயு பிறப்படுத்து தன்னுடைய தரத்துக்கு ஏற்றாற்போல் இன்ப துன்ப அனுபவம் பெறுகிறது. நாம் மகிழ்ச்சியாக இருக்க தயவு புரியணும். தயவுடன் கூடிய தவம் மனதை சிற்சபையில் நிறுத்த நாம் புருவ மத்தியில் நாதம் பரநாதம் கடந்து அவர் எவ்வாறு அரசர்கிறார் என்பது விளங்கும். பாலுறும் உள்ளத்தை இணைத்திர எனக்கே பழுத்த பழமே. பால் என்பது சத்து பொருள். அந்த சத்து பொருளை தயவுடன் கூடிய இறைவன் இருப்பிடமாகிய புருவமத்தியில் அன்பு செய்ய செய்ய இனிப்பு பேரின்பம். எனக்கே புருவமத்தியை நோக்கிய தவம் மனதை வென்ற நிலை. ஆனால் இன்று புருவமத்தியை நோக்கிய தவம் தயவினால் தயாவண்ணமாக ஆக இவருக்கு பேரானந்த சித்தி பெருவாழ்வாகிய மரணமில்லா பெருவாழ்வை பெற்றேன் என்கின்றார். நாமும் பாடுபட்டால் அந்நிலையை அடையலாம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. உள்ளாவிரதம் குலையமலாம் உங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்கை சேர்ந்து திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடியிலே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.